என்னடி அக்கா அந்த டாக்டர் பொம்பளை விட்டமின் இல்லைன்னு சொல்றாங்க உனக்கு, நல்லா சாப்பிடு தெம்பாரு. என்னதான் அவனவே குடிகாரனை நினைச்சுக்கிட்டே இருந்து நம்ம என்னதான் பண்றது? ஆ? நான் அடிக்கடி வர முடியுமா? உன்னை பார்க்க முடியுமா? என்ன பண்றது? உன் தலையெடுத்து அவனை கழுத்து படம் கட்டி இப்படி கஷ்டப்பட்டு கிடக்குறான். நான் என்னதான் பண்றது? இப்போ சத்து இல்லாம ஒண்ணும் இல்லாம நல்ல முறையா சாப்பிடணும், நல்லது காய் கனி திங்க பாத்துக்கக்கா. ஏ மாமா எந்திரி, எங்க அக்கா கட்டில படுக்கணும்.
ஏன் அக்கா என்ன படுக்க வேண்டாம்?
பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
உடம்பு சாப்பிட கூட்டி வந்திருக்கேன். குடிகார பையன் அழகி ஐம்பது மாநாட்ட பையன். பொறுமையா படு. தோசை கட்ட பையன் இதே வேலையாயிரேன். படுத்து நான் போய் சுடுதண்ணி வச்சுட்டு வரேன்.
மாலா மாலா ஏன் மாலா படுத்திருக்க? மாலா
யோ போயா, அடிச்சு புடிச்சு போட போறேன் போயா.
ஏன் சந்தோஷமா இருப்ப, போட்டு அடிப்ப என்ன? ஏன் மாலா சும்மா இருக்க?
போட்டு அடிக்க எப்ப எனக்கு தெம்பு இல்லை போயா அங்கிட்டு.
மாலா என்ன மாலா உடம்பு சரியில்லை மாலா, உடம்பு சரியில்லை மாலா.
ஆ
மாலா சொல்லு மாலா, என் உயிரை வச்சிருக்க மாலா உன் மேல. மாலா ஏன் மச்சான், ஏன் உங்க அக்கா என்னடா இங்க வாடா, என்ன சோத்து கிடக்குறா? ஆ
இதுல விட்டமின் இ இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க டாக்டர்.
என்ன விட்டமின் ஏ இல்லையா?
நீ என்ன பார்த்தாலும் போதையிலேயே கிடக்குற. என்ன என்ன பார்த்தாலும் போதையிலேயே தான் கிடக்குற. அவன் என்ன பண்ணுவா?
அவன் என்ன செஞ்சானு விட்டமின் அப்படியா?
விட்டமின் இ இல்லைன்னாங்க.
அது எங்க கிடைக்கும்?
ஆ எங்க கிடைக்குமா? இப்படியே அலைஞ்சா அங்கதான் கிடைக்கும், கடையில கிடைக்கும்.
சரி மச்சான், உன் அக்காவை பாத்துக்க. ஆ உக்கா ஏச்சி நிக்கி பேசுற போல செஞ்சிருந்தா பாரு. ஒரு நிமிஷம் வரேன்.
எல்லாம் தலைவாணி பூரா குடிகார பையன் பொழப்பா.
எப்படியோ என் மாலை கலந்து பொண்ணு இது வைட்டமின் ஏ டு இ டி. மாலா மாலா அம்மா உனதாம்மா.
ஏ யாயா என்னது?
மாலா வைட்டமின் டி சொன்னாங்கல்ல, நான் கொண்டு வந்திருக்கேன்.
ஆ
எப்ப மாமா எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வந்துருக்காங்க. அம்மா கொஞ்சம்.
வைட்டமின் டியா?
ஆமா ஆமா மாலா, இது உனக்காக தான் மாலா எல்லாம் செட் பண்ணி எடுத்து வந்தேன். மாலா இது இப்ப தலகாணி வேணாம் மாலா.
ஆ
ஐயோ மேல அம்மா உயிரை வச்சிருக்கேன் மாலா. அப்பா ஐயோ மாலா மாலா இரு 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 மாலா இரு இரு அப்பா இரு இரு.
ஏ குடிகார பையல போலான்ட்டு.
ஐயோ அது குடியா இது ஆபத்துக்கு சாப்பாடு இல்ல. இரு இரு மாலா, நல்லா போடு கொஞ்சம் இரு
ஐயோ என்னமோ பண்றானே. ஏ தம்பி,
மாலா, இரு மாலா இரு.
என்னத்த ஊத்திட்டு கிடக்குற?
ஐயோ மச்சான் வைட்டமின்
அட பாவி பேர் நொர நொறையா தள்ளுது.
ஆ.
மாலா மேல என்ன உயிர் வச்சுக்கிறாங்க? ஆ?
ஐயோ நுரையா தள்ளுற, என்னத்தடா கலந்து ஊத்துன குடியார பயல.
என்ன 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 நடந்தது? ஆ? என்ன நடந்தது? அம்மா நான் சொல்லு மாலா, கேளு மாலா.
ஐயோ
மாலா
என்னத்த ஊத்துனானோ,
எட்ரா அவன்.
மாலா
என்னத்த ஊத்துனா
ஐயா என்னத்தையோ கடிச்சு ஊத்திட்டானே. தம்பி தண்ணி கொண்டு வா, போடா. ஆ வாய
மாலா நான் சொல்லி கேளு. ஷாம்புல வைட்டமின் டி சொல்றாங்கல்ல, அதுதான் மாலா கலந்து கொடுத்தேன். மாலா உன் மேல உயிர் மாலா எனக்கு.
ஷாம்பா.
அதான் பிள்ளை இல்ல.
ஐயோ தண்ணியா குடுறா.
ஏன் என்ன மச்சான் ஏ வைட்டமின் ஈன்னு சொல்றாங்கல்ல, டி சொல்றாங்க. ஏ விளம்பரம் எப்படி செய்யறாங்க? விளம்பரம் செய்யறாங்கம்மா. மாலா நான் சொல்லி கேளு மாலா, விளம்பரம் செய்ய மச்சான். உன் அக்கா சொல்லுப்பா, அது சரியாப்பா.
போட்டு வாங்க இந்தா ஏ இந்தா ஏ வாங்கு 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 ஏ இந்தா ஏ இந்தா ஏ வாங்கு வாங்கு வாங்கு.
ஆஹா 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 ஆஹா.